ஏட்டி அழகு, என்னட்டி ம் என்ன கோபமா இருக்கிற? யாருட்டி என்னட்டி ஒன்று சொன்னது? ம் சொல்லு, நான் பார்த்துக்கிறோம். ம் ஏட்டி என்னட்டி மூஞ்சி தூக்கி மோட்டு வலையில வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறாளோ? ம் ஒருவேளை இந்த மொட்டைச்சி எதுவும் சொல்லி கிள்ளி வச்சுட்டாளா? ம் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுட்டு இருப்பாளோ? ம் அது தெரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளோ நம்மக்கிட்ட மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாளோன்னு தெரியலையா? ம் ஐயோ ஐயோ, இன்னைக்கு நான் மாட்டணும், வசமாக மாட்டணுன்னு. ம் என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரியலையே. ம் நம்ம ஒரு பொட்டக்குள்ள குளிச்சுட்டு ஒரு ஓரமாக நம்ம ஒரு ஓரமாக குளிச்சுட்டு ஒரு தப்பா இதுக்கு போய் இப்படி இழுத்துட்டு வந்து நல்லா கோட்டு விட்டுட்டால. ம் நல்ல வரைக்கும் அந்த மொட்டைச்சி மாடு வராத இருந்த வரைக்கும் நல்ல விஷயம். இருந்தாலும் இவ என்ன மூட்டு வலையில வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறா மூஞ்ச என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்கிற. ஏட்டி அழகி, உன்னை தானட்டி கூட்டுக்கிட்டு இருக்கிறேன். ம் என்னட்டி உனக்கு பிரச்சனை? ம் யார் என்ன சொன்னான்னு கிட்டத்தட்ட பத்து நிமிஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்னமோ போ போச்சேன்னு உக்காண்டிருக்கிறியா என்னடி?
ஓஹோ, மனுஷன் எங்கள் அக்காவை சமாதானப்பட்டுக்கிட்டு இருக்கிறான் போல இருக்கு. ஏற்கனவே எங்கள் அக்கா காரி கோவத்தில் தான் இருக்கிறான். என்ன கோவம்னு தெரியலையே. இன்றைக்கி இந்த ஆளை ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சக்க புடிகிற மாதிரி புழிஞ்சு கடைச்ச வந்துட்டான். இவர் கொஞ்சம் கூட ம் ரெண்டு பொண்டாட்டி, ஒன்றுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறோம். என்னமோ வாய்ச்சி குட்டி குளிக்கிறானாம், வாயை நாக்க தொங்க போட்டுக்கிட்டு நாய் போகலை அந்த மாதிரி போய் நின்றுக்கிட்டு ம் அந்த குளத்துல ஃபஸ்ட்டு இறங்கலாமா. வயசு குட்டியாச்சு அவ. ம் அவ கூட சேர்ந்துக்கிட்டு கும்மாளம் போடுறாரு கும்மாளம். இன்னைக்கு இருக்கிறான் அவனா, இன்னைக்கு இருக்கு உனக்கு. எக்கா காய்க்கிட்ட எக்கா எக்கா என்னக்கா கோவமாக உட்காந்துருக்குற? ம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தலையை தூக்கி போட்டுட்டு உட்காந்துரு. இப்போ பாரு உன் புருஷன் என்ன வேலை பண்ணாருன்னு இப்போ தெரிஞ்சுதான் உனக்கு தெரியும் பார்த்துக்க. அப்போ தெரியும் உனக்கு உண்மையான கோவம் என்ன, பொய்யான கோவம் என்ன, எழுக்கு கோவம் படணும் எழுக்கு கோவப்படக்கூடாதுன்னு இப்போ உனக்கு தெரியும் பார்த்துக்க. ம் காடு வாவான்னு வீடு போப்போன்னு உன் ஆம்பளை என்ன வளர்க்கணும் பாட்டுருக்குறாரு. ரொம்ப நேரம் பிடிச்சி இழுத்து திட்டி விட்டு தான் இழுத்துக்கிட்டு வந்துருக்குறான். ம் என்ன மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு ம் ஐயோ ஐயோ சொல்கிறதுக்கு நாக்கு கூசுது பாரு, எனக்கு கூசுது. ஏட்டி என்னட்டி இப்படி நடந்தது விஷயம்? ம் நானும் அப்போலேருந்து வேற ஒரு கோவத்தில் இருக்கிறேன், நானும் டென்ஷனில் இருக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என் உயிரை எடுக்கிறீங்க பாரு. இந்த மனுஷன் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நின்றுக்கிட்டு என்னாடி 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 ஆச்சு ஏழடி ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டு நிற்கிறாப்புல. ம் நீ அதை சேர்ந்தாப்புல நீ வேற இந்த மாதிரி என்னென்னமோ சொல்கிற, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏட்டி எது சொன்னாலும் தெளிவாக சொல்லுங்கட்டி, யார் என்னடி பண்ணி வச்சுடு? ம் இந்த மவளோட பற்றி பேசாத, எனக்கு ஆற்றமாக இருக்கிற ஆற்றம். ம் நம்ம பேட்டிக்கிட்ட ம் முப்பது பவுன் முப்பது பவுன் வாங்கியிருக்காள, அவள் கல்யாணத்துக்கு என்ன பண்ணுறது? ம் எப்படியெல்லாம் சேர்த்து வைக்கணும்னு பஞ்சவர்ணம் பாவம். ம் பச்சை துணியை நினச்சி ம் வயிற்றுல போட்டு கிடக்கா ஈர துணியை. ம் இப்படிலாம் சேர்த்து வச்சு இந்த குட்டியை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு அவள் ஒரு திட்டத்தில் இருந்தா, உன் அவளை மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு அவளை இட்டுட்டு போய் மொட்டை அடித்து ஆளுக்கு முப்பது பவுன் முப்பது பவுன் வாங்கிட்டு வந்துருக்காள். என்னடா சேர்த்து ம் அறிவு கட்ட சிரிக்குவா. ம் இவ்வளோலாம் எப்போ பாரு காசு பணம் நகை இதே தான் குறிக்கோளாக இருக்குது. மக்க மனுஷனை பார்த்தா ஒரு ஆசை வார்த்தையாக பேசட்டுல, ஒரு அற அன்போட அரவணைக்கட்டுல, ஒரு உபசரிக்கட்டுல, ஒன்றும் இல்லாத நம்மக்கிட்ட மட்டும் வந்து வாங்கிக்கிறாளுவோ. நானே அந்த கடுப்பில் இருக்கிறோம். ம் ஏன் அப்படி தான் வாங்கி கொடுத்தால நம்ம ரெண்டு பேரும் கிடக்குறோமா? ஆளுக்கு பட்டு பட்டு போட்டு பவுனுக்கு ஒரு செயின் எடுத்து கொடுத்தான்னா ம் இப்படி இருக்கிறா இந்த கீதா மாட. அவ்வளோ நினச்சி நான் கவலையில் இருக்கிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன உங்களுக்கு நம்ம மதமாக கொண்டு பிடிச்சி ம் ஆளுக்கு ஆள் வந்து என்னடி ஆச்சு ஏழுடி ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறா அவரு அவரு நீ என்னமோ நீ என்னமோ ஒரு முக்கியமான காசு சொல்ல வரன்ற மாதிரி பேசிட்டு கிடக்குற. ஒன்றுமே புரிய மாட்டேங்கிற. டீ சொல்லிட்டு ஒழுங்கா. ம் என்னதான் நடந்துச்சு? ம் இடி இடி விழுந்து போச்சா? ம் இம்சையை படுறதுக்கிட்டு ம் ம் எந்த நாட்டிலையும் இடியும் உழுவல, ஒன்றும் கூட்டலை, இம்சையும் கூட்டலை, ஒன்றுத்தையும் கூட்டலை. ஃபஸ்ட்டு உன் புருஷன் செஞ்ச லட்சணத்தை ஃபஸ்ட்டு கேளு. ம் என்னமோ நின்றுக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்துக்கிறான்னு உனக்கு தெரியுமா? ம் தெரிஞ்சுக்காம என்னமோ என்னைய மட்டும் மட்டமாக பேசி கிடக்குறியா? உன் புருஷன் என்ன வேலை பார்த்தாருன்னு அவளை கேளு முதல்ல அவரை.
ஏட்டி மொட்டசி சொல்லி கிள்ளி வச்சிடாட்டி, நீயாவது கொஞ்சம் இறக்க மனசு கொண்டவை இவளை விட இந்த விஷயத்துல. அவ சுத்தமா ராட்சசி கணக்குல மாறி என்னை போட்டு பொழண்டு கட்டி போடுவாட்டி. ஏட்டி நான் சொல்றத கேளுட்டி, எதுவா இருந்தாலும் நமக்குள்ள சமாளிச்சுக்குவோம். ஏட்டி அவகிட்ட வரைக்கும் ஆண்டி போற. ம் சொல்றத கேளுமா மொட்டச்சி. ம் நான் என்னதான் இருந்தாலும் உன் மேல எவ்வளவு பாசமா இருந்தோம், கொஞ்சம் கூட மா கொஞ்சம் கூட நம்ம மேல ஒரு இது இல்லாத ம் ஒரு பாசம் இல்லாத அவகிட்ட போயிட்டு பேட்டு போட்டு விட்டுக்கிட்டு ம் என்னை பற்றி பேசிக்கிட்டு நிற்கிறியாட்டி. அப்புறம் எப்படி மொட்டச்சி எனக்கு உன் மேல பாசம் வரும் சொல்லு பார்ப்போம்.
என்ன கிழவன் நம்ம மேலே பக்கம் பாயிறாரு, பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாரு. இந்த நடிப்பெல்லாம் நம்ம பாட்டு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறாரு போடுறக்கு. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கனெக்ஷன் இன்னையோட வெட்டி விட்றேன் இருங்க. ம் என்னமோ முன்னாடி தான் தாலி கட்டினவராக இருந்தாலும் ம் கொஞ்சம் நஞ்சம் ரெண்டாவது பொண்டாட்டி மேலே சுத்தமாக பாசம் இல்லாத எந்த ஊரில் இருக்கிறாங்க? ம் இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குதம்மா. ம் எப்போ பாரு அழகி அழகி அழகி. ம் நாங்கள் என்னவா அழகா இல்லாத அசிங்கமாக இருக்கிறோம். இன்னையோட உன் கழையை முடிக்கிறேன்டா இருடா கிழப்பயல. ம் உனக்கு கிட்ட கேட்டுக்கு உனக்கு பொய்ய பொண்ணு ஏழாம் பொண்ணு வயசு கூட நின்றுக்கிட்டு குளிக்க நிற்கிறியா? குளிக்க ம் கேட்டால் பேத்தி ம வயசில் இருக்கிறா, அவ கூட என்னை சேர்த்து பேசாடான்றான். எப்படி மாட்டி மாட்டி பேசலாம் பாரு கிழப்பைய. ம் எப்போ பாரு நம்ம எல்லாரும் ஒரு கழையை பார்த்து போட்டோன்னா அப்படியே நடிக்கிறது மசப்புறது. ஏட்டி ம் என்னடி மொட்டை சொல்ல வந்துவிட்டு என்னடி ரெண்டு பேரும் குஷி குஷின்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? எனக்கு வேலை வட்டி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறீங்களா? ம் எனக்கு எம்மா வேலை இருக்குது தெரியுமா? பட்டு பட்டுன்னு பேச வந்ததை சொல்கிறீங்களா என்ன இப்போ? ம் ஏற்கனவே நான் டென்ஷனில் இருக்கிறேன், இவ்வளோ வேற வந்து டாக்காக இருக்கிற ஆளுவ. எட்டி சொல்லுட்டி. ம் என்னம்மா சொல்ல வந்துட்டு வந்துட்டு முனகிட்டு நிற்கிறியா? ம் எட்டி சொல்கிறியா என்ன இப்போ? ஆ
ஏட்டி மொட்டச்சி, இனிமே அவ கூட அதிக நேரம் உக்காண்டிருக்க மாட்டேன்டி, உன் கூடவே வந்து உக்காரண்டி, என்னை மன்னிச்சிருடி மொட்டச்சி, அவகிட்ட சொல்லாதட்டி.
ஐயோ இங்கே பாருயா, ம் நீ என்ன நினச்சிக்கிட்டு நான் யாரோ அவ யாரு? அவ நான் உண்மையான பொண்டாட்டி, நான் உனக்கு பொய்யான பொண்டாட்டியாடா? ம் எப்போ பாரு அவளுக்கு அம்மா பயம் பயந்துட்டு கிடக்குற. நான் பாட்டு கண்ணு கண்ணு எதுக்க பார்த்துட்டு வரேன், என்னைய பார்த்து உனக்கு பயம் இல்லையே? இதுக்காகவே சொல்கிறேன் பாரு அவகிட்ட. ம் என்னை கண்டு ஏமாற்றி கண்டு வசம் கட்டுப்பட்டுட்டீன்னு என்னமோ பேசுகிறான் பேச்சு. என்னையெல்லாம் புருஷனும் மடிப்பு கொடுத்ததே பெரிய தப்பு தெரியுமா? ம் என்ன வேலை வந்து பாட்டு போட்டு சொல்லாத, ஏன் சொல்லாத எக்கா? ம் என்ன நடந்துருச்சுன்னு தெரியுமா? இந்த நீச்ச குளம் இருக்குல்ல, நீச்ச குளம், ம் அந்த நீச்ச குளத்தில் ம் நம்ம மருமவனை அத்தனை பேர் நிற்கிறானுவான். ம் நம்ம மவனும் ஒரு ரெண்டு பேர் நிற்கிறானுவான். சுப்ப தவிர ம் இந்த கிழவன் என்ன பண்ணிவிட்டான்? ம் இந்த நீச்ச குளத்தில் இறங்கி ஒரு பொண்ணு அரையும் குறையும் சட்டை போட்டுக்கிட்டு நீச்சல் அடிச்சுக்கிட்டு நிற்கிறா. இந்த கிழவன் சேர்ந்து அந்த குட்டி கூட பேசிக்கிட்டு ம் ஒரு நாக்கு நாய் தொங்குற மாரி தொங்கி வாயிலேருந்து எச்சி சொல்லு ஊட்டுடு ம் அவகிட்ட பேசிக்கிட்டு நிற்கிறான் இந்த ஆள் குளிச்சுக்கிட்டு. ம் இந்த வயசுல எல்லாம் தேவையாக்கா சொல்லு பார்ப்போம். ம் என்னமோ கதை பேசுகிறாரு கதை வந்து சொல்லாதட்டி சொல்லாதட்டினா நான் யாரு? நான் என்ன பொண்டாட்டி இல்லாத என்ன வப்பாட்டியா நானும்? ம் எனக்கு பயமே இல்லை, கொஞ்சம் கூட என் மேலே பயமும் கிடையாது. எம்மா அசிங்கமாக போச்சு தெரியுமா? இந்த மருமகனோ தான் வயசு இருக்கிறானோ பார்க்குறானோ, அதுவும் நம்ம மவளக்கிட்ட போய் சொல்லி இத்தனை நேரம் அவனோட மண்டையை திருப்பி எடுத்துருப்பாள்வோ மவக்காரிவோ. ம் இந்த மனோக்கிட்ட சொல்லி மனோ காலை திருப்பி பிடிச்சி இழுத்துக்கிட்டு போனான். ம் எவ்வளவு வயசில் போனாலும் பொண்டாட்டியை தவிர வேற எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்கக்கூடாதுன்ற சூடு சொரணம் இல்லாத மனுஷன் எதுக்கு உலகத்தில் கடக்கணும் சொல்லு பாப்போன்னு. இந்த மாதிரி வேலையை பார்த்துப்புட்டு நல்லா பம்பிக்கிட்டு வராரு, பம்பிக்கிட்டு வாங்கட்ட எட்டி என்னாடி பண்ணுறேன்னு வீரமாக வர ஒன்றை மிரட்டிக்கிட்டு கண்டுக்கிட்டு இருக்கிறாரு. நீ என்னம்மா கம்முன்னு உக்காந்துக்கிட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியாக்கா நீனு? விட்டா நம்மளுக்கு துரோகமே பண்ணியிருப்பாரு பாட்டுக்கா. இவர் சரியான ஆள் பாட்டுக்க.
ஏட்டி அழகி, நான் குளிச்சது உண்மைதான் பாட்டுக்கு. எனக்கு என்னடி வயசு ஆகுது? ம் அந்த குட்டிக்கு சின்ன வயசு குட்டி கூட சேர்த்து வச்சு பேசுறாட்டி இவ மொட்டைச்சி. ம் எல்லாரும் வாயை பொழந்துக்கிட்டு பாட்டுக்கிட்டு நின்னானுவோம் அந்த குட்டிய. எனக்கு வயசாடி இருக்கு, நான் அவளை பார்க்கறதுக்கு. ரொம்ப பேத்தி வயசுல இருக்காட்டி இவ என்னன்னா மாதிரி கதை சொல்லி ஒன்னு என்னை பிரிக்க வாக்கறாட்டி மொட்டைச்சி. இது நம்பாலடி அழகி, நம்பாலடி, எனக்கு கஷ்டமா இருக்கு பாத்துக்க. ஐயோ கடவுளை, நான் எப்படி உன்னை நம்ப வைக்கிறதுன்னு தெரியலையே.
எட்டி மொட்டைக்கு நானும் கொஞ்ச நாளாக சண்டை கண்ணாடி இந்த ஆளை பிடிச்சிக்கிட்டு கிடந்தேன். ம் எப்படி இருக்கிறாரு பாரு, பேண்டிலேருந்து குளிச்சுட்டு வந்த ஈரம் காயலை என்கிட்ட அவ நம்ம ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கு நினச்சிக்கிட்டு தான் இவன் மேலே பார்க்குறாவ. நீ எப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு பாரு. வாய் ஒரு சேர்ந்து நாலு அடித்தாதான் ஒரு சரிப்பட்டு வருவார். ம் வா காடு வாவானது ஊடு போ போனது. இந்த காலகட்டத்தில் உனக்கு சோறு கேட்குது சோறு. ம் யாயா ம் நம்ம பேட்டி வயசுன்றி அப்புறம் யாயா போய் குளிச்ச? ம் அந்த பிள்ளைக்கு புத்தி மதி சொல்லி அனுப்பாரு, எதுக்கு நீ கூட சேர்ந்து குளிச்ச? என்னமோ நல்ல உன்னாட்டம் வந்து பேச்சுறான் பேச்சு உனக்கெல்லாம். ம் கட்டி அந்த மொட்டைச்சி அந்த கதவை சாட்டு இழுட்டு இந்த ஆள் கதற சட்டம் வெளியிலே கேட்கக்கூடாது பாட்டுக்க. எம்மா திமிரு இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்துக்கிறான் பாரு இந்த வயசுல இந்த கிழவன். ம் எட்டி நாளை உண்மையாக இருந்திருக்கண்டி, உண்மையாக இருந்த மனுஷனுக்கு. ம் ஐயோ கடவுளே, ம் எப்படி பண்ணுவாங்களா யாரும்? இவ தான் உண்மையாக இருந்துக்கிறோம், நம்ம பொய்யா வாழ்ந்துருக்குறோம். கிறுக்கு மாடு இவள்கிட்ட போயிட்டு சொன்ன மாதிரி இத்தனை நேரம் நானாக இருந்தால் வெளுத்து கட்டியிருப்பேன்.
எம்மா திமிரு இருந்தா ம் உனக்கெல்லாம் நானே ஓவருடா. என்னமையா அப்பா தாய் அக்கா இருக்கிற நேரத்தில் இவளை கட்டிக்கிட்டு தெரியாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இவளை எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இவளை கட்டினதே பெரிய தலையெழுத்து. எங்கள் அம்மா சொல்லி தான் நான் தாலி கட்டினேன்னு என்ன நான் கதை பேசினேன். ம் உனக்கு எம்மா திமிரு இருந்தா ஓஹோ நீ வந்து அதனால தான் வேறு வேறு பொண்ணுங்களை பார்த்துக்கிட்டு நிற்கிற. இப்போ நான் கண்ணாலே பார்த்துட்டேன் பாரு, நீ பண்ண விஷயம் நான் இப்போ கண்ணாலே பார்த்துட்டேன். ம் இது மாதிரி தானே போகிற போகிற இடத்துல ஆஃபீஸ் போகிறேன் ஆஃபீஸ் போகிறேன்னு எவகிட்டையாவது கடலை போட்டுக்கிட்டு நின்று இருப்ப. உன் வயசுக்கு ரெண்டு பயலுவ பிறந்து அதுவ ஸ்கூலுக்கு போக போகுது. ம் ஸ்கூலுக்கு போயிட்டு ஒருத்தவன் அஞ்சாவது பாஸ் பண்ணுறான். ம் இத்தனை வயசு ஆகி உனக்கு என்னடா வயசு ஆகுது? இந்த வயசில் உனக்கு பொண்ணு சோறு கேட்குது பொண்ணு மொகர. இன்னொரு இப்போ அடித்த அடியில் நீ இனிமேல் திருந்தணும் பார்த்துக்க. ம் இனிமேல் இந்த மாதிரி எண்ணம் வச்சுக்கிட்டா உன்னை என்னத்தான் செய்வேன்னு தெரியாது. இல்லை இல்லை இது மட்டும் செய்யக்கூடாது. இரு கொஞ்ச நேரம் இரு, நான் போய் இந்த கிச்சனில் ம் இந்த தோசைக்கல் அடுப்பில் போட்டு இந்த கரண்டி எடுத்துகிட்டு வந்து நல்ல நாலு இப்போ நாலு அட்டையாளம் நல்லா உள்ளங்காலையும் உள்ளங்கையிலையும் கொடுத்தா சரிப்பட்டு வருவையா நீனு.
ஐயோ ஏட்டி என்ன மன்னிச்சிருட்டி, வலி தாங்க முடியல டி, ஏட்டி தெரியாம பண்ணிட்டேன்டி. இனி தாண்டி என் உயிர் என்னமோ ஒரு கோவத்துல உங்க அப்பா அம்மா கிட்ட நான் சொல்லிவிட்டேன். அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதடி மாலினி, இன்ன வரைக்கும் நான் தானடி ஒன்னு அடிச்சிருக்கிறேன். இப்போ என்னமோ நீ ஆம்பளையா மாதிரி என்ன எப்படி அடிச்சிருக்கேட்டி, இதெல்லாம் பார்த்துக்க சொல்லிவிட்டேன். எங்க அம்மா கிட்ட போய் உனக்கு இருக்குட்டி.
ஐயோ வீட்டுக்கு போய் இந்த மனுஷன் கூட தான் குடும்பம் நடத்தணுன்றதையே மறந்துவிட்டு போட்டு அடிச்சிட்டேனே. இஷ்டத்துக்கு வீட்டுக்கு போனால் என் மாமியார்கிட்ட வர சொல்லுவானே இந்த ஆளு. சொல்லி அவ வர ஏட்டி நீ பொம்பளையே இல்லட்டி உனக்கெல்லாம் மீசை முளைச்ச ஆம்பளைட்டி நீ குடும்பம் பண்ண சரியில்லைன்னு ஈத்துட்டு வந்து என் அப்பா ஆத்தா வீட்டில் விட்டுட்டாலும் விட்டுடுவானோலே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஐயோ இப்போ அமைதியாக போயிடுவோம் கம்முன்னு. இல்லைன்னா பெரிய பிரச்சனை இதை நம்ம தான் சந்திக்கணும். இங்கே பாரியா போய் வந்து உனக்கு நான் வச்சுக்கிறேன் கச்சேரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா பேரை எடுத்த உடனே நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம். ஊருக்கு போய் தாண்டி உனக்கு இருக்கு கச்சேரி, இருக்கட்டும் இருக்கட்டும். ஐயோ ஐயோ வர வரேன்னு சொல்லிவிட்டு எங்கே போயிருக்கிறாள, எதுக்கு போனான்னு தெரியலையே. கையும் ஓடல காலும் ஓடலையே, நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே. இவ்வளவு குடும்பமே ராட்சச குடும்பமாச்சே, என்னை போட்டு அடிச்சு சாவடிக்க போறாங்க இன்னைக்கு, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சே. ஐயோ இந்த நேரம் பார்த்து நம்ம பெத்ததை எதையும் காணுமே. அடிக்கிற நேரம் என் பொண்டாட்டி அடிக்கிற நேரம் என்ன தடுக்கவாவது செய்வாள்களே, எங்க போனாலும் ஒண்ணு தெரியலையே. கம்முன்னு தூங்குற மாதிரி நடிச்சிட வேண்டியதான், வேற வழி இல்லை. பயமா இருக்க இவ்வளவு குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டு பெரிய பாட போகுத டெய்லிக்கும். ஐயோ பேதியில போறவ வந்து விட்டாலே இப்ப நான் எனக்கு செய்யறதுக்கு தூங்குற மாதிரி தான் நடிக்கணும், வேற வழி இல்லை.
ஐயோ தூங்குனது போது எந்திரியா முண்டம் எந்திரி முண்டம். ம் எம்மா ஒரு திமிரு இருந்தா ம் பொண்டாட்டி குத்துக்கல்லாட்டம் உயிரோட இருக்கும்போது இன்னொரு பொம்பளை கிட்ட போய் நீ குளிக்கிறதுக்கு நிற்கிறியா? அவ என்ன வயசு அவளுக்கு? ம் ஐயோ கடவுளே, சொல்ல சொல்ல எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது. ம் ஏயா ரூமுக்கு போயா நான் வர்றேன்றதுக்குள்ள இந்த ஆளுங்க வந்து கொரட்டை அடிக்கிறான் பார்த்தியா கொரட்டை. ம் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சும் என்ன வேலை நடிச்சுக்கிட்டு இருக்கிறான் பாரு. நடிப்பு இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு அடிக்கிற அடியில் அடிக்கிற அடியில் சாணி வெளியில் வரணும். ம் வயிற்றுல இருக்கிற சாணி வெளியில் வரணும். தான் வரேன் இரு. ம் இனிமேல் இந்த மாதிரி பண்ணுவியா இந்த மாதிரி பண்ணுவியா ம் இந்த மாதிரி.
ஐயோ வலிக்குது அம்மா.
ஐயோ ஏட்டி இறங்குட்டி, இறங்குட்டி. ஐயோ ஏட்டி இறங்குட்டி, ஏட்டி நீ எங்கட்டி காலை வச்சிருக்கிற? இனிமே இந்த வேலை பார்க்க மாட்டேட்டி, தெரியாம பண்ணி விட்டுண்டியே விட்டுட்டி ஏட்டி.
யாருடா உன்னெல்லாம் இப்படி மிதிச்சாலும் உனக்கெல்லாம் சொரணையே வராது பார்த்துக்க. இனிமே இந்த மாதிரி எண்ணத்தை நினச்ச அப்படியே உன்னைய வந்து கழுத்தை அறுத்து போட்டுருவான் பார்த்துக்க. ம் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இழிச்ச வாய் மாதிரி தெரியுதோ? அத்தனை பவுன் நகை வாங்கிக்கிட்டு இப்போ வர நகை நட்டா சேர்த்து வைக்கிறேன் என் அப்பா அத்தா வீட்டுல இருந்து. எம்மா திமிரு இருந்தால் இன்னொரு குட்டியை போய், அது வயசு புள்ள. ம் உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இருக்காடா? அறிவு ஏன்டா அறிவு கட்ட முண்டம். ம் மற்றவன் நிற்கிறானுல, உனக்கு எங்கடா போச்சு? எட்ட வர வேண்டியதான் நீனு.
ஐயோ தெரியாம பண்ணிட்டேனடி. ஏட்டி வலி தாங்க முடியலட்டி, இறங்குட்டி. ஏமா வலிக்குதட்டி, எட்டி குடுமையை வர பிடிச்சிக்கிட்டு நிக்கிறிய, வலி தாங்க முடியலட்டி. எட்டி இறங்குட்டி, வலிக்குதுட்டி, தெரியாம பண்ணிட்டடி. இனிமே உன் மேல சத்தியமா என் புள்ளைய மேல சத்தியமா பண்ண மாட்டேன் இந்த வேலையை, தெரியாம பண்ணிவிட்டேன்டி, இறங்குட்டி. பாப்பா எப்பயாவது விட்டாலே. ஐயோ சாமி, என்ன எரும மாடு கணக்கில் இருக்கிறாள, எல்லாம் நான் சம்பாரிச்சு போட்டதை தின்னுப்புட்டு எனக்கே வைக்கிறாள ஆப்பு.
இதுதான் உனக்கு கடைசி வார்னிங்க பார்த்துக்க. இனிமே எதுவும் வேலை தப்பான வேலை பார்த்த இப்பயாவது ஏறி மிதிச்சேன் பார்த்துக்க. இன்னொரு நாளைக்கு கை காலை உடச்சி அடுப்பு வச்சு அடுப்பில் வச்சு வெந்நீர் வச்சிருவோம் பார்த்துக்க.
ஐயோ இவ என்ன வந்ததுல இருந்து இப்படி அழுதுகிட்டே இருக்கிறாளே. ஐயோ என்ன என்ன பண்ணுவோன்னு தெரியலையே. இவ வர இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாளே. போச்சு, என் மௌனுக்கெல்லாம் போன பிடிச்சோன்னே என் மான மரியாதைலாம் போயிருமே. இவ சரியான பிளாக்மெயில் காரியாச்சே. ஐயோ நான் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. எட்டி எட்டி அன்னகுலி அன்னகுலி எட்டி.
இந்த பாருங்க, என் பேரு கூட இனிமே சொல்ல உங்களுக்கு தகுதி இல்லை. இப்போ என் மவனுக்கு போன் போட்டு போட்டு பார்த்தா எடுக்க மாட்டானுவோ சண்டால படுபாவி பயலுவோ. ம் அவனுல இந்த வயிற்றுல பெற்றதுக்கு நானாக தூக்கு மாட்டி தொங்கியிருக்கணும். ம் இப்படிப்பட்ட கர்மெல்லாம் நான் பார்க்கணும்னு என் தலையெழுத்துல எழுதியிருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் இப்போ போன் பண்ணுவானுவோ, அப்புறம் பேசிக்குவான் அவனுக்கிட்ட. ம் நீ என்ன வேலை பார்த்துருக்குற இந்த வயசுல? ம் உனக்கு மவ வயசுல இருக்கிற அவ அவ கூட போய் குளிக்கிறதுக்கு ம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிற. ம் நீ எல்லாம் என்ன என் மனுஷன், சரியில்லாத மனுஷனை கட்டிக்கிட்டு என் வாழ்க்கையே போச்சே. நான் இருந்த அழகு என்ன? ஐயோ என்னை எத்தனை பேரெல்லாம் சுற்றி சுற்றி லவ் பண்ணாங்க. எல்லாரையும் விட்டு விட்டு நம்ம அப்பா அத்தா கட்டி வைக்கிற பையனை தான் கட்டிக்கணும்னு கட்டின பாரு உனக்கு. ம் ஏய்யா உனக்கு எத்தனை வயசு? உனக்கு எனக்கு வித்தியாசம் தெரியுமா? ம் உனக்கு நாற்பது வயசு இருக்கும்போது எனக்கு இருபது வயசியா? ம் போய் ஒழியில வாழ்க்கை கொடுத்து தொலை உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு. ம் அட கடவுளே, இதெல்லாம் எனக்கு தேவையா தேவையா?
ஐயோ நம்மள இன்னைக்கு புள்ள இவ அழுதே சாவடிக்க போறா போல இருக்கு. தெரியாம இந்த பயலும் நின்னுக்கிட்டு வேடிக்கை பார்த்ததுக்கு, ம் நான் சும்மா நின்னுக்கிட்டு ஒரு வேடிக்கை பார்த்ததுக்கு என்னையும் சேர்த்து ஆப்பு அடிச்சு விட்டுட்டானுங்களே எல்லாரும் சேர்ந்து. ஆனா கடவுளை, இவ வாயில இன்னைக்கு பூண்டா இன்னைக்கு வெளியில வரவே முடியாது. அம்மா சாமி, ஏச்சி தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றலடி. ம் நீ சொல்றது கேப்பியா கேட்க மாட்டியா? ம் உன் பசங்க கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காதுச்சி. அதோட அவங்க அவன் என்னைய வெறுத்துருவானோ. ஏற்கனவே என்ன பிடிக்கல அவனுக்கு, என்ன என்னடி நினைப்பானுங்க, மட்டமா நினைப்பானுங்க. டி தெரியாம பண்ணிட்டேன்டி. அவன் நின்னானும் நானும் கூட நின்னுப்புட்டேன், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த புள்ளையெல்லாம் நான் பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. சத்தியமா சொல்றேன்டி, கேளுட்டி.
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். எனக்கு என் வாழ்க்கை போயிடுச்சே. என் அப்பா அத்தா கிட்ட சொன்னேனே நான் நாற்பது வயசு மாப்பிள்ளைய கட்டிக்க மாட்டேன், அவனுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு. ம் அதை மீறி ஏன்டா குரங்கு மாதிரி ம் ஒரு வப்பாட்டி கேட்குதாடா உனக்கு? நான் எம்ம தேவதை கணக்கில் இருக்கிறேன். ம் இப்போ பாரு என் தம்பி மகன் முப்பது பவுன் நகை வாங்கி கொடுத்துக்கிறான். ம் நான் சாவுற வரைக்கும் உனக்கு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. நீ எப்படி வெளில போய் ஒரு வேற ஒரு பொட்டையை பொட்டை புள்ளைய பார்த்து ம் இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே. ஐயோ கடவுளை, நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல.
ஐயோ, இவன் நம்மள திட்டாளா அவளை திட்டாளான்னு தெரியலையே. நல்ல கேவலமா கேவலமா பேசுறாளே, நான் என்னத்த செய்வேன்னு தெரியலையே. அழுவதை வர நிறுத்த மாட்டேங்கிறா. இவளுக்கு வர அழுதா பிக்ஸ் வர வந்துடும். ம் ஏட்டி நோயாளியை பிடிச்சி கட்டி வச்சுட்டான்னு இவளு உன் வீட்டுல. ம் போனா போதும் நான் வாழ்க்கை கொடுத்தனா நீ எனக்கு வாழ்க்கை கொடுத்தியா? ம் ஏட்டி நாற்பது வயசு நாற்பது வயசுன்னு எத்தனை நாளைக்கு தாண்டி நீ குத்தி கட்டுவ? ம் ஏட்டி கொஞ்சம் கூட உனக்கு என்னத்த சொல்றதுன்னு தெரியல. என் அப்பா ஆத்தல சொல்லணும், உன் அப்பா ஆத்தல சொல்லணும், வேற வழி கிடையாது.
ஏக்கா நீ என்ன லூசா நீனு? ஒன்றுமே உனக்கு புரியவே புரியாதுக்கா. ம் எத்தனை படத்தில் பார்க்குற? ம் இந்த ம் கஸ்டம் ஆஃபீஸர் இருக்கிறாங்களே, நூறு பவுனுக்கு மேலே கொண்டு வந்தாலே பிடிச்சிட்றானுங்க, அதுக்கான வரி வசூலி இல்லாமல். நீ என்னமோ இஷ்டத்துக்கு ஐநூறு பவுனு கொண்டுட்டு போகணும்னு சொல்கிறியே, உன்னையெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியலக்கா. ம் ஏன்னா பைத்தியக்காரி கணக்கில் ஐநூறு பவுனு வாங்கி கொடுத்தி நான் எடுத்துக்கிட்டு போகிறேன்னு சொன்னால் என்னக்கா அது அர்த்தம்? நீ என்ன லூசா நீனு? ஏத்தோ ஆளுக்கு ஒரு நூறு நூறு பவுனு ம் கணக்குக்கு பில்லெல்லாம் காட்டி எடுத்துக்கிட்டு போனால் கரெக்டு. நீ என்ன பைத்தியக்காரி மாரி இந்த கீதா கிட்ட ஐநூறு பவுன் வாங்கி கொடுத்தீன்னு உங்கள் உன் அங்காளப்புக்கு தகுந்த மாரி பேசுறிய, நீ என்ன லூசா நீனு?
சரி, என் மாவன் பில்லோட தானடி வாங்க போறான். அந்த பில்லை போய் காட்டினா என்ன தப்பு? என்னடி இவ பைத்தியக்காரி மாதிரி பேசுறாளா சாயா? அதான் பாருக்கா, இவன் லூசு மாட இருக்கு, லூசு தனமா பேசிட்டு கிடக்குறான். இவ பேச்செல்லாம் காதுல வாங்காத. வா, நம்ம போய் நாளைக்கே போய் என்னத்தனை பொண்ணாக வாங்காம வாங்கிட்டு வந்துருவான்.
அட பைத்தியங்களா, உங்களுக்கு நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலை. இப்போ நீ நூறு பவுனு ஐநூறு பவுனுன்னு வாங்குறேன்னு வச்சுக்கோ, அதில் ஒரு பர்சன்டேஜ் எத்தனை பர்சன்டேஜோ தெரியாது எனக்கு. அத்தனை பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கட்டணும் பார்த்துக்க. அந்த ஜிஎஸ்டியில் உனக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு பவுன் போனாலும் போகும். அதுக்கு எதுக்கு உனக்கு இந்த மாதிரி வேலை? அவன் எவனோ ஒருத்தவன் திட்டுறதுக்கு நீ எதுக்குக்கா வாங்குற? வாங்காத போய் அங்கே நம்ம தமிழ்நாட்டிலே வாங்கிக்கலாம்க்கா, லூஸ் மாரி பண்ணாத.
ஆனா ஆமா டி, இவ சொல்றதும் கரெக்டா தாண்டி இருக்குது. இதை நம்ம யோசிக்கவே இல்லை பாரு. ம் ஏன்க்கா இந்த மொட்டைச்சி என்ன கொஞ்ச நாளாவே அமைதியா இருக்குது, ஒரு கதையும் வெளியில வரலையே. ஏட்டியா, நம்ம கூட தானடி இருந்தா ம் கம்முன்னு வந்து எங்கிலிருந்து வந்து படுத்துக்கிட்டு என்னடி அழுது கிடக்குறா? ஐயோ, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. புருஷன் மாட்டுக்குள்ள எதுவும் சண்டையா? ஏட்டி, அவளை எழுப்பிட்டு கேப்போம்.
என்னக்கா திரும்ப திரும்ப அழுவுறால? எக்க போய் கேட்கலக்கா, இல்லை நான் கேட்கட்டா?
நானே சொல்றேன்.